கண்ணியமிக்க முஃமினீன்களே, கொஞ்ச காலத்திற்கு முன்னாலே நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு பெரிய ஆலிம் அவர்கள் அதை பற்றி எழுதியிருக்கிறார். லண்டனிலே ஒரு குடும்பம் இஸ்லாம் ஆனது. இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய உயர்வையும் அது சொல்லித் தந்திருக்கக்கூடிய தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு மனித வாழ்வில் உயர்வுக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு நெறியை கற்றுத் தந்திருக்கக்கூடிய அந்த இஸ்லாம் எவ்வளவு உன்னதமானது என்பதை விளங்கி அவர்கள் முஸ்லிம்களானார்கள். அந்த குடும்பம் முஸ்லிம்கள் ஆனதற்கு பின்னாலே ஒரு இஸ்லாமிய நாட்டிற்கு சென்று அங்கே உள்ள ஒரு சூழலில் கொஞ்ச காலம் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதனுடைய தன்மையை, இஸ்லாத்தினுடைய தன்மையை இன்னும் உயர்வாக நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய நாட்டிற்கு சில காலம் அங்கே சென்று வாழ்வதற்காக சென்றிருக்கிறார்கள். ஆனால் சென்ற வேகத்திலேயே அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் இந்த உலகத்தில் அது சுகாதாரத்தை பற்றி, சுத்தத்தை பற்றி எந்த அளவிற்கு சொல்லி இருக்கிறதோ அதனுடைய அடிப்படையை கூட பேணாதவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இருக்கின்ற இடத்திலேயே இந்த இஸ்லாமை பேணி வாழ்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் திரும்பி வந்து விட்டார். சங்கைக்குரியவர்களே, இந்த முஸ்லிம்களான நாம் வாழக்கூடிய இந்த சூழ்நிலைகள் சுத்தத்தினுடைய விஷயத்திலும் சுகாதாரத்தினுடைய அந்த காரியத்திலும் நம்முடைய கவனங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் அது சுத்தமாக இல்லாத ஒரு நிலை, சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் இந்த உலகத்தில் சுத்தத்தை குறித்து சொன்ன அளவிற்கு இந்த உலகத்தில் தனி மனிதர்களோ எந்த ஒரு அமைப்புமோ அது மாதிரி எந்த ஒரு மதங்களோ யாரும் சொல்லித் தரவில்லை. ஈமானுடைய ஒரு பகுதி, ஈமானின் பாதி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஹூரு சத்துருல் ஈமான், ஈமானுடைய பகுதி என்று நம்முடைய ஈமானோடு சம்பந்தப்படுத்தி சுத்தத்தை சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த முதல் வஹி இருக்கிறது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி. அதற்கு அடுத்து கொஞ்ச நாள் இடைவெளிக்கு பின்னாலே வந்த அடுத்த வஹியே சுத்தத்தை பற்றிய வசனம் தான் அது. யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர் வர்ரிஜ்ஸ ஃபஹ்ஜுர். போர்வை போர்த்தி கொண்டிருப்பவர்களை எழுந்திருங்கள், மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், உங்களுடைய ரப்பினுடைய மகத்துவத்தை அவனுடைய தக்பீரை இந்த உலகத்தில் நீங்கள் சொல்ல வையுங்கள் என்றெல்லாம் இறை வணக்கத்திற்கு பின்னாலே மார்க்கம் அடுத்ததாக சொன்னது நீங்கள் சுத்தமாக இருக்க சொல்லுங்கள், இருங்கள் என்றுதான். வெளிரங்கமான அந்தரங்கமான சுத்தத்தை பற்றி மார்க்கம் அந்த அளவிற்கு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா ஆரம்ப வசனங்களையே சொல்லி காண்பித்தான்.
மதரசாக்களில் ஓதி கொடுக்கப்படக்கூடிய அல்லது பொதுவாக ஹதீசுகளுடைய பாடமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய நூல்களின் முதல் பாடமே சுத்தத்தை பற்றி தான் இருக்கும். அதற்கு பிறகுதான் தொழுகையை பற்றி மற்ற காரியங்களை பற்றி எல்லாம் இருக்குமே தவிர, இஸ்லாமிய நூல்கள் எந்த ஒரு நூல்களாக இருந்தாலும் பெரும்பாலும் அதனுடைய முதல் பாடமாக சுத்தத்தை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, யாருக்கோ சொல்லப்படக்கூடியதல்ல, எனக்கும் உங்களுக்கும் நாம் பேண வேண்டும். நாம் மார்க்கத்தினுடைய தெளிவுள்ளவர்களாக, மார்க்க பற்றுள்ளவர்களாக, மார்க்கம் சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசை உள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய தனிப்பட்ட உடல் ரீதியான நிலை, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வின் நிலையிலிருந்து நம்முடைய வீடுகள், நம்முடைய சுற்றுப்புறங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலேயும் சுத்தத்திலே கவனம் செலுத்த வேண்டும். சமீபத்தில் நமது ஊரில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு சகோதரர் அவர் வேகமாக வண்டியிலே சென்று கொண்டிருக்கிறார். வீட்டில இருந்து நேற்று இரவு உள்ள ரசத்தினுடைய மீதியை இவர்கள் யார் வருகிறார் என்றெல்லாம் பார்க்காமல் ஊற்றிவிட்ட ஒரு செய்தி. அந்த சகோதரர் ஒரு வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு அவர் பார்த்து என்ன செய்ய முடியும்? ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு உச்சு, இவங்க ஒரு உச்சு போடுறாங்க, அவர் பார்த்துட்டு போறார். என்ன செய்ய முடியும்? நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளை கூட எங்கே, எப்படி, எப்பொழுது அதை சுத்தம் செய்வது என்ற ஒரு பொதுநிலை இல்லாமல், ரோட்டிலே அப்படியே சென்று கொண்டிருப்பவர் மீது ஊற்றி விட்டால் என்ன ஆகும்? அது அதை பற்றி உண்டான ஒரு கவனம் இல்லை என்ற அர்த்தம். அதை பற்றி உண்டான ஒரு விழிப்பு சின்ன நிலை கூட இல்லை என்ற அர்த்தம். மார்க்கத்தை பொறுத்தவரையிலே சிறுநீர் கழிப்பது சம்பந்தமாக உள்ள விஷயங்கள் சொன்ன அந்த காரியங்களை குறித்தும் ஒது சம்பந்தமாக மார்க்கம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ரெண்டை சிந்தித்தாலே போதும், இஸ்லாம் சுத்தத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் எந்த அளவிற்கு என்று தெரியும். இஸ்லாம் சுத்தத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, மாண்பை, மகத்துவத்தை விளங்குவதற்கு உலகத்தில் எல்லா மதங்களும் அல்லது நடைமுறைகளும் கூட சில காரியங்களை அதை சுத்தம் பற்றி சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே மனிதனுடைய சிறுநீராக இருந்தாலும் சரி, விலங்குகளுடைய சிறுநீரும் நஜீஸ் தான் என்று சொன்னது. இந்த உலகத்தில் சில மதங்கள் மற்ற விலங்குகளுடைய சிறுநீர்களை நஜீஸ் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் திட்டவட்டமாக சொன்னது மனிதனுடைய இந்த மாதிரி உலகத்தில் விலங்குகளுடைய சிறுநீர் அது கழிக்கக்கூடிய அந்த கழிவுகளும் நஜீசுதான் என்று மார்க்கம் தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், சாபத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். மக்களே, சாபத்திற்கு ஆளாகாதீர்கள். என்ன நாயகமே சாபம் என்று கேட்ட பொழுது, அல்லதி யதகல்லா ஃபீ தரீகின் நாஸ், மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையிலே மலஜலம் கழித்து வைக்கிறார்களே, மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையிலே இப்படி செய்பவர்களுக்கு ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் வன்னாசி அஜ்மஈன். அல்லாஹு அக்பர். எவ்வளவு கடுமையான வார்த்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி செய்பவர்களுக்கு லஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபம், வல் மலாயிகா, மலக்குமார்களின் சாபம், வன் நாசி அஜ்மஈன், மனிதர்களுடைய சாபம் ஏற்படுகிறது என்றால், இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலை, பழைய அந்த பண்பாடும் நாகரிகமும் இஸ்லாமிய நடைமுறையும் போய் பொது இடத்திலே நின்று நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அவர்கள் சுத்தம் செய்வார்களா இல்லையா? எங்கோ ஒரு இடத்திலே நின்று கொண்டு யாரை ஒருவரை போல இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாத பிள்ளைகளை போல் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது, அருமையானவர்களே, இஸ்லாமிய பண்பாடு நமக்கு சொல்லித் தரப்படவில்லையா? சிறுநீர் கழிப்பதிலே உள்ள பேணுதல்களை, அதிலே கவனிக்க வேண்டிய விஷயங்களை குறித்து மாத்திரம் சிந்தித்தாலே போதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்திலே கடந்து செல்கிறார்கள். சொன்னார்கள், இந்த கபரிலே உள்ளவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ் கபருடைய வேதனையை விட்டும் நம்மை பாதுகாத்தருள வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், இன்னஹுமா யுஅஸபான் வமா யுஅஸபானி ஃபீ கபீரின், பெரிய பாவங்களை செய்து விட்டார்கள் என்று உலகம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு அவர் பாவம் செய்யல. அவங்க செய்த பாவம் என்னன்னு சொன்னா, அவர்கள் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வதில் கவனம் இல்லாமல் இருந்தார்கள்னு சொன்னார். அதுதான் எல்லா விதமான நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு காரணமாக இருந்தது. அது ஒழுங்கா சுத்தம் செய்யப்படலைன்னு சொன்னா அதுக்கு பிறகு தொழுகை மற்ற காரியங்கள் எப்படி சீராகும்? அதனாலே அதாபிற்கு காரணம், அந்த கபருடைய வேதனைக்கு காரணம் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த விஷயத்தை குறித்து சொன்னால் என்று சொன்னால், எவ்வளவு கவனமாக சுத்த விஷயத்தில், சுகாதாரத்தினுடைய காரியங்களில் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே குபாவாசிகளை பாராட்டி சொன்னான். அங்கே உள்ள மனிதர்களை பாராட்டி அல்லாஹ் சொன்னான், ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யததஹரு, பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய மனிதர்கள், அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான் சொன்னான். அவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒழுங்காக அவர்கள் தங்களுடைய மலஜலம் கழித்ததற்கு பின்னாலே சுத்தம் செய்வதிலே தனி கவனம் செலுத்துகிறார்கள். அல்லாஹ் அவர்களை பாராட்டி சொன்னான், வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் அவர்களை பிரியப்படுகிறான், அல்லாஹ் அந்த சுத்தமாக இருக்கக்கூடியவர்களை பிரியப்படுகிறான் என்று குர்ஆன் பாராட்டுகிறது என்றால் எவ்வளவு கவனம் வேண்டும் அது விஷயத்திலே. அது மாதிரி ஒது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் சிந்தித்தாலும் போதும். மார்க்கம் எந்த அளவிற்கு சுத்தத்தை பேணுவதிலே நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது என்று நினைத்தால் போதும். ஒது செய்தால் ஒரு மனிதர் பூரணமாக ஒது செய்கிறார். மார்க்கம் அவருக்கு சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸிலே சொல்லப்பட்ட சோபனங்கள் ஒதுவை கொண்டே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது.
ஒது செய்யக்கூடிய அவயவங்களிலிருந்து பாவத்தினுடைய இந்த கரைகளெல்லாம் நீங்கி பாவத்தை விட்டு அவர் பரிசுத்தமாகிறார். கியாமத்தினுடைய நாளையில் நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஹவுதுல் கௌசர் அருகிலே நிற்பேன், மக்களுக்கு ஹவுதுல் கௌசரை நான் எடுத்து வழங்குவேன். சஹாபிகள் கேட்கிறார்கள், கைஃப தாரிஃபு உம்மத்தக அல்லதி பஅதக், நாயகமே நாங்க உங்களோட இருக்கிறோம், எங்களை பார்த்திருக்கிறீங்க, ஆனால் பின்னால் வரக்கூடிய உங்களுடைய சமுதாய மக்களை நீங்கள் எப்படி அடையாளம் காண்பீர்கள்? எல்லா சமூக மக்களும் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் எப்படி உங்களுடைய உம்மத்தை அடையாளம் காண்பீர்கள் கேட்ட பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் ஒதுவினுடைய அந்த அடையாளங்கள், ஒது செய்த சுத்தம் செய்த அந்த இடங்களுடைய பிரகாசம் தெரியும் என்று சொன்னார். அப்படியானால் அந்த ஒதுவின் காரணத்தினால் ஹவுதுல் கௌசர் அல்லாஹ்வுடைய ரசூலின் திருநபியால் கிடைக்க பெறுவதற்கு சுத்தம் செய்வதனால் உங்களில் யார் ஒது செய்கிறாரோ சொன்னாங்க, உங்களுடைய அந்த பிரகாசத்தை நீங்கள் கொஞ்சம் அதிகரித்துக் கொள்ளுங்கள். ஒது செய்யக்கூடிய அந்த இடத்திலே கழுகும் பொழுது கொஞ்சம் கூடுதலான முறையிலே நீங்கள் கழுகிக் கொள்ளுங்கள், காரணம் அது பிரகாசத்தை அதிகரிக்கும் என்று சொன்னார். அதனாலே ஒது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஏராளமாக இருக்கிறது. ஷைத்தானுடைய முடிச்சுகள் அவிழ்கிறது என்று வருகிறது. ஒது செய்தால் நம்மின் மீது ஷைத்தான் போட்டு வைத்திருக்கக்கூடிய முடிச்சுகள் அவிழ்கிறது என்று வருகிறது. அதே போல ஒரு மூமினுக்கான ஆயுதம் என்று வருகிறது. ஒதுவோடு இருக்கிறார் என்று சொன்னாரே, அவர் விதவிதமான வலிமையோடு ஆற்றலோடு அவர் ஆயுதத்தோடு எதிரிகளுடைய ஷைத்தானுடைய நஃப்ஸினுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு ஆயுதத்தோடு அவர் இருக்கிறார் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், லன் யுஹாஃபிஸ அலல் உது இல்லா முஃமின், ஒரு முஃமின் தான் எப்பொழுதும் ஒதுவோடு இருப்பான்னு சொன்னார். ஒரு மூமின், பரிசுத்தமான மூமின், நல்ல மூமினாக இருந்தார், அவர் எப்பொழுதும் ஒதுவுடனே இருக்க முடிந்தவரை ஒதுவோடு இருப்பார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த ஒதுவை பற்றி அவ்வளவு சொன்னார்கள். தரஜாத்துகள் உயர்வதற்கு, நம்முடைய அந்தஸ்துகள் உயர்வதற்கு அது காரணம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைப்பதற்கு காரணம் என்று சொன்னார். தொழுகையை பொறுத்தவரையில சுத்தம்ங்கிறது ஃபர்லு, இது ஃபர்து, வெளி ஃபர்துகளிலே ஒன்று சுத்தமாக இருப்பது. நம்முடைய உடல், நம்முடைய உடை, நம்முடைய இடங்கள் சுத்தமாக இருப்பதை மார்க்கம் வலியுறுத்தி காண்பிக்கிறது. அதே போல பெண்களும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தொடக்கு போன்றவைகளிலிருந்து சுத்தமாக இருப்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா நாயகமே உங்களிடத்தில் இதை பற்றி கேட்கிறார்கள், இதை பற்றி கேட்கிறார் என்று குறிப்பிட்ட ஒரு 14 கேள்விகளை அல்லாஹ் சொல்கிறான். அதில் ஒன்று வயஸ்அலூனக அனில் மஹீத், பெண்களுடைய அந்த தொடக்கில் ஏற்படக்கூடிய அந்த காரியங்களை குறித்து மக்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள். அதனுடைய தெளிவை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டு. அருமையானவர்களே, ஒவ்வொரு காரியம், நம்முடைய வீடாக இருந்தாலும் சரி, இடமாக இருந்தாலும் சரி, உபயோகிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கஅபாவை கட்ட சொன்னா நமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹு தாலா கஅபாவை மட்டும் கட்ட சொல்லல, அந்த கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை சுத்தமாக பராமரிக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் எடுத்ததையும் குர்ஆன் சொல்கிறது.
காபாவை கட்டுங்கன்னு மட்டும் சொல்லல. வஅஹித்னா இலா இப்ராஹீம் வ இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலும் நாம் ஒப்பந்தம் எடுத்தோம். அந்த ரெண்டு பேரிடத்திலும் அன் தஹிரா பைத்தி, என்னுடைய இந்த பைத்துல்லாவை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால காபாவை கட்டுவது என்பது மாத்திரம் மகத்துவத்தை சொல்லவில்லை, அதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை மார்க்க வலியுறுத்தியது. அருமையானவர்களே, அதே போல பள்ளியை கட்டுவதற்கு என்ன கூலி மார்க்கத்தில் சொல்லப்பட்டதோ அதே கூலி பள்ளிவாசல் இருக்கக்கூடிய கழிவுகளை, அங்கே இருக்கக்கூடிய நஜீசுகளை, அல்லது அங்கே அகற்றப்பட வேண்டிய பொருள்கள் இருந்தால் அதை அகற்றினால், ஒரு ஆள் பள்ளிவாசலை கட்டினா என்ன கூலியோ அந்த கூலியை மார்க்கம் எதற்கு சொல்கிறது? நாம் அதை எடுக்க மாட்டோம். யாராவது அதற்கு நியமிக்கப்பட்ட பணியாளர்கள் இருக்கிறார்களா யோசிப்போம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மன் அஹ்ரஜ அதான், ஏதாவது ஒரு அதா நோவினை தரக்கூடிய அல்லது நஜீஸான அகற்றப்பட வேண்டிய ஒரு பொருள் இருந்து பள்ளியில் இருந்ததை அகற்றினால் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு மாளிகையை தருகிறான்னு சொன்னார். பள்ளி கட்டுவது என்பது மாத்திரமல்ல, பள்ளியை சுத்தமாக வைத்திருப்பது, அதனுடைய சுத்தத்தை பேணுவதை மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலே உடல் சுத்தத்தை மார்க்கம் சொல்கிறது. 40 நாட்கள் தான் முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது. உக்கித்தலனா ஃபீ கஸ்ஸி ஷாரிபி வ தக்லீமில் அத்ஃபாரி வ நத்ஃபில் இப்தி வ ஹல்கில் ஆனதி அல்லா நத்ருக அக்ஸர மின் 40 லைலா. 40 நாட்களுக்கு மேல் கம்கட்டு முடி எடுக்காம இருக்கக்கூடாது. 40 நாட்களுக்கு மேல் அடிமுடி எடுக்காம இருக்கக்கூடாது. உச்சபட்சமே 40 நாள் தான். அதுக்கு மேல் நகத்தை வெட்டாமல் இருக்கக்கூடாது. அதே போல 40 நாட்கள் தான் உச்சபட்சம். மீசையினுடைய அளவை குறைக்க வேண்டும். மார்க்கம் அதை சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு சொல்லி தந்தார்கள், உச்சபட்சமாக 40 நாட்கள் தான். அந்த 40 நாட்களை தாண்டி நகங்கள் வெட்டாமல் இருப்பதோ, கம்கட்டினுடைய முடி அகற்றாமல் இருப்பதோ, அடிமுடி நீக்காமல் இருப்பதோ கூடாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு நேரம் குறித்து தந்தார்கள். உச்சபட்சமான நாள் என்று. சின்ன விஷயத்திலே கூட மார்க்கம் மூக்க சுத்தம் என்ற விஷயத்திலே எவ்வளவு சொல்லுதுங்க. மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இஸ்தின்ஷாக் என்று ஒன்று இருக்கிறது, இஸ்தின்ஷார் என்று ஒன்று இருக்கிறது. இஸ்தின்ஷாக் என்றால் மூக்கிலே தண்ணீரை செலுத்துவது, இஸ்தின்சார் என்றால் செலுத்தி அந்த தண்ணீரை சிந்துவது. ரெண்டு பாடம் இருக்குது. மூக்குக்கு தண்ணீரை செலுத்தி அதை சுத்தம் செய்வதற்காக வேண்டியுள்ள அந்த காரியத்திலேயே ரெண்டு பாடத்தை மார்க்கம் சொல்கிறது. ஒன்னு தண்ணீரை செலுத்துவது ஒன்று, மூக்கை சுத்தம் செய்து அதனுடைய கழிவுகளை வெளியே அகற்றக்கூடிய விதத்தில் செலுத்தப்பட்ட தண்ணீரை அந்த கழிவுகளை சிந்துவது என்று மார்க்கம் தனியாக ஒரு பாடத்தை சொல்லி காண்பிக்கிறார். அருமையானவர்களே, சாப்பாட்டுக்கு முன்னால கை கழுவணும்.
கைகளை சொல்கிறது, அதற்கு பின்னால் கைகளை சொல்கிறது. தூங்கி எழுந்திருச்சா சல்லாஹ் சொன்னாங்க, தூங்கி எழுந்திருச்சால் இதை ஸ்தைகதா அஹதுக்கும் மின் நௌமிஹி, நீங்கள் தூங்கி எழுந்திருத்தால் ஃபலா யக்மிஸ் யதஹு ஃபில் இனா, பாத்திரத்துல கையை விட்டுறாதீங்க. ஹத்தா யக்ஸிலாஹுமா சலாசன், 3 தடவை கையை நல்லா கழுங்க சுத்தமா. அதற்கு பிறகு ஃபைன்னஹு லா எதிரி ஐன பாத்தத் யதுஹு, அந்த கரங்கள் இரவு நேரத்தில் எங்கே கழித்தது என்று உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. இரவு நேரத்தில் இந்த கரங்கள் எங்கே உங்க கழித்தது தெரியுமா? கையை கழுவிக்கங்கன்னு சொன்னாங்க. பல் சுத்தத்தை பற்றி சொன்னார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துல் லில் ஃபமி வ மர்லாத்துல் லிரப்பி. சுத்தம் செய்வது என்பது இருக்கிறதே, வாயை சுத்தம் செய்வது என்பது, மிஸ்வாக் என்பது வாயையும் சுத்தப்படுத்தும், ரப்பினுடைய பொருத்தத்தையும் தேடித்தரும் சொன்னாங்க. ரெண்டு வாசகத்தை எப்படி ரசூல் சொல்கிறார்? அது உங்களை சுத்தப்படுத்தும் என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடித்தரும் என்று சொன்னார். அது மாதிரி உங்களுடைய வாய்களை சுத்தமாக வையுங்கள், அது குர்ஆனுடைய வழி என்று சொன்னார்கள். அது குர்ஆன் அந்த வழியாக வருகிறது. நாம் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது குர்ஆன் ஓதுகிறோம் என்றால் ஃபயஸ்தமிஉ கிராஅத்தஹு, ஒரு மலக்கு அந்த கிராத்தை கேட்கிறார். இப்னு மாஜால ஹதீஸ் வருது, ஒரு மலக்கு அதை கேட்கிறார், இந்த கிராத்தை கேட்கிறார். கேட்டு ஹத்தா யதஅ ஃபாஹு அலா ஃபீ, அவருடைய வாய் கிட்ட தன்னுடைய வாயை கொண்டு வைக்கிறார். அந்த மலக்கு அவருடைய வாய் கிட்ட தன்னுடைய வாயை கொண்டு வைக்கிறார். ஃபமா யக்ருஜு மின் ஃபீஹி மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து எதையாவது இவர் ஓதினால் இல்லா வதஅ ஃபீ ஃபீஹி, அந்த மலக்கினுடைய வாயில் அது போகிறது. அப்படியானால் வாயை எப்படி சுத்தமா வச்சுக்கணும்னு ரசூல் நமக்கு போதிக்கிறான். அதை சுத்தமா வைத்துக் கொள்வதை சொன்னார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலேயும், உணவு விஷயத்திலே சூரத்துல் கஹ்ஃபிலே வருகிறதே, தூங்கி எழுந்த அந்த சகோதரர்கள் 7 வாலிபர்கள், அவர்கள் பணத்தை கொண்டு போய் ஐயுஹும் அசுகா தாமன், எங்கே உணவு சுத்தமாக இருக்கிறதோ அங்கே நீங்கள் அந்த உணவுப் பொருளை வாங்கி வாருங்கள் என்று அனுப்பினார்களே. வீட்டை சுத்தம் செய்வதை சொன்னார்களே. யகூதிகளுடைய பழக்கம் வீட்டை சுத்தம் செய்து மூலையில கொண்டு போய் குப்பையை ஒட்டி வைக்கிறது, அது முஸ்லிம்களுடைய பழக்கம் அல்ல. பரக்கத்தேடுபட்டு போய்விடும் என்று சொன்னாங்க. வீட்டுல கொண்டு போய் மூலையில கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் வைப்பது இருக்கிறதே நம்முடைய பழக்கம் அல்ல. உங்களுடைய மூளைகளை, வீட்டினுடைய ஓரப்பகுதிகளை சுத்தமாக வையுங்கள் ரசூல் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி காமிக்கிறார்கள். அதே போல நகரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது, ஊரை சுத்தமா வச்சுக்கிறணும், அதுவும் நமக்கு பொறுப்பு இருக்கிறது. ஊரினுடைய சுத்தத்திலேயும் அருமையானவர்களே, செய்தனா அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், தாரமியில் ஹதீஸ் வருது, பஸ்ராவின் கவர்னராக நான் நியமிக்கப்பட்டேன். நியமிக்கப்பட்டு எனக்கு மூணே மூணு வேலை தான். இந்த மக்களுக்கு குர்ஆனை சொல்ல வேண்டும், அந்த மக்களுக்கு ஹதீஸை மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதோடு அந்த நகரை ஊரை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்குத்தான் நான் கவர்னராகவே நியமிக்கப்பட்டேன் சொன்னார். அந்த பொறுப்பு வந்ததற்கான காரணமே ஊர் சுத்தமா இருக்கணும். ஒரு சஹாபியினுடைய வாக்குமூலத்தை தாரமியிலே அந்த ஊருக்கு கவர்னராக போன பிறகு அவர்கள் செய்த முதல் பிரசங்கம் ஊரை சுத்தமா வச்சுக்கிறணும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம நிலை எப்படி இருக்குது?
யார் அதை சரி செய்வது? ஊரிலே நாம் நடந்து செல்லக்கூடிய பாதைகள், அதே போல் நம்முடைய முடுக்குகள், நம்முடைய நடக்கக்கூடிய பாதைகள், வீட்டில் கூட கூட்டுறாங்க, கூட்டி அங்க கொண்டு தள்ளிடுறது, அவங்க அங்கிருந்து கூட்டி அவங்க கொண்டு தள்ளிடுறது. இந்த இடத்தை மட்டும் நம்ம சுத்தமா இருந்தா போதும், மற்ற சுத்தத்தினுடைய அந்த கேடு என்பது நம்மை பாதிக்காதா? அது நடக்க முடியவில்லை. சுகாதாரத்தினுடைய கேடு. மழை காலங்கள் வந்துவிட்டால் புழு பூச்சிகளுடைய நிலை, அதே போல துர்நாற்றம், பாளையங்கால்வாய் சொல்ல வேண்டியதே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை, பெரிய திட்டம். இன்னைக்கு நாமளா சேர்ந்து 4 பேர் பேசியதை ஒன்றும் செய்ய முடியாது. அரசாங்கம் எடுக்க வேண்டிய நம்ம கையை விட்டு அது போயிடுச்சு. அது அதனுடைய நிலை நம்முடைய கையை விட்டு மாறிவிட்டது. என்றாலும் ஒரு பெரிய அளவிற்கு இந்த முயற்சி செய்யப்பட்டால் அது மாறும். எவ்வளவு சுத்தமா ஓடிக்கொண்டிருந்தது. மொத்த வீடுகளுடைய கழிவும், அங்கே உள்ள எல்லா கழிவும் கொண்டு போய் அங்கே சேர்க்கப்பட்டது. இன்னைக்கு பள்ளிக்கு அருகிலே நம்ம முன்னோர்கள் எல்லாம் பள்ளிக்கு அருகில் அழகான ஒரு வாய்க்கால் ஓடுகிறது என்று வைத்திருந்தார்கள். இன்று வந்தால் நாற்றம், துர்வாடை தாங்க இயலவில்லை. சில குறிப்பிட்ட காலங்களிலே கொசுவினுடைய தொல்லை, புழு பூச்சிகளுடைய தொல்லை, நாற்றத்தினுடைய நிலை. அருமையானவர்களே, நாம் முஸ்லிம்களான நாம் நம்முடைய கடமை இல்லையா அதை சுத்தமாக செய்ய வேண்டியது என்பது? பொதுவாக நம்மை சுற்றியுள்ள எல்லா இடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது நாம் மூமின்கள் என்பதற்கான அடையாளம். மூமின்கள் என்பதற்கான அடையாளம். நம்முடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, சுற்றுப்புறமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, ஊராக இருந்தாலும் சரி, அவைகளை எல்லாம் சுத்தமாக. இன்னைக்கு வீட்டில இருந்து குப்பை எடுத்துட்டு அப்படி வீசி போட்டு போறார். பெரிய அங்கிருந்து வீசுனா அது மொத்தமா அந்த அதுல இருந்து அப்படியே பரத்தி எல்லா பகுதிகளிலையும் அது விடுகிறது, எல்லா பகுதிகளிலேயும். அருமையானவர்களே, மூமின்களான நாம் நம்முடைய வாழ்க்கை சில பண்பாடுகளுக்கு சொந்தமானது, சில உயர்ந்த நடைமுறைகளுக்கு சொந்தமானது. அதனாலே நம்மையும் நம்மை சுற்றி உள்ள பகுதிகளையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதை பற்றி மார்க்கம் மிக மிக வலியுறுத்தி அல்லாஹ் தன் வேதத்திலும் அல்லாஹுடைய ஹபீப் தங்களுடைய உன்னதமான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லி இருக்கிறார். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த சுத்தவான்களில் நம்மை கபூல் செய்தருள்வானாக. யார் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொன்னானே, அந்த ரப்பின் நேசத்தை பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.